ஒரு இருட்டு இருக்கிறது. அந்த இருட்டு, அந்த நிழல் மங்கி போகும். அவனுடைய சந்தேகங்கள் ஒரு நாள் முற்றிலும் கரைந்து போகும். உன் மீது இருக்கிற அந்த சந்தேகங்கள் முற்றிலும் கரைந்து போகும். அதை நான் ஒரு குளத்தில் குளத்தில் இருக்கிற அந்த தண்ணீரிலே வெள்ளக்கட்டியை போட்டு கரைப்பது போல கரைத்து மறைந்து போகச் செய்வேன், காணாமல் போகச் செய்வேன். எதையும் அவனிடத்திலே நீ விளக்கவே வேண்டாம். உன் உன் தரப்பில் இருக்கிற அந்த நியாயத்தை விளக்கி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவன் புத்தியிலே நானே போய் அவனை மாற்றுவேன். அவனுடைய சந்தேகங்களை நீ நிஜம் என்று கூறினால் கூட அவன் நம்பவே மாட்டான். அந்த அளவிற்கு நான் அவனை மாற்றுவேன். உன்னுடைய பதில்களுக்கு பதில் கூறுவதே அவனுடைய நோக்கம் அல்ல. அவன் மனத்திலே ஒரு குழப்பம் இருக்கிறது, குழப்பம் இருக்கிறது. இந்த குழப்பம் எப்படி மாறுமப்பா என்று கேட்கிறாய். நீ அமைதியாக இருந்தால் மட்டும் போதும்.